ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ். நம்ம இன்றைக்கி ஒரு பத்து சென்ட் வீட்டு மனை தாங்க பார்க்க போகிறோம். இது எந்த ஏரியாவில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டெரிக் ஜங்ஷன், நாகர்கோவில் மாநகராட்சி டெரிக் ஜங்ஷனில் இருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு Bishop House road, Asaripallam road, Ranithottam depot, இந்த ரோடெல்லாம் மெயின் ரோடு. அந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லெஃப்ட்டில் ஒரு ரோடு கட் ஆகும். அதாவது வசந்த் அண்ட் கோ ஷோரூம்லாம் இருக்குது. அதெல்லாம் தாண்டி போகும்போது பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லிட்டு லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு நமக்கு திரும்புது. அந்த தெருவில் தான் நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த மெயின் ரோட்டில் இருந்து ஒரு கரெக்டாக ஒரு முந்நூறு மீட்டர் முந்நூறு மீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு பத்து சென்ட் வீட்டு மனை, அதாவது கிழக்கு பார்த்த ஒரு பத்து சென்ட் வீட்டு மனை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். பெரிய பெரிய பிரம்மாண்டமான குடியிருப்புகள் நிறைந்த பகுதி இந்த ஏரியா. பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான குடியிருப்புகள் நிறைந்த பகுதி. இதுக்குள்ளே நம்ம இந்த மனைக்குள்ளால பத்து சென்ட் மனைக்குள்ளால சும்மா ஜஸ்ட் ஒரு சின்ன தோட்டம் மாதிரி தென்னை மரங்கள், வாழை மரங்கள் வச்சுருக்காங்க. இன்றைக்கி இதை நம்ம சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ரேட்டு பார்த்திங்கன்னா அந்த ஏரியாவில் ஒரு டீசெண்டான ஒரு ரீசெண்டான ஒரு ரேட்டை தான் நம்ம இன்றைக்கி நம்ம இதில் கொடுத்துருக்குறோம். பார்க்குறீங்க, நமக்கு ம மதில் கட்டி, அதாவது காமன்லாம் கட்டியிருக்காங்க. ஏரியா பார்த்திங்கன்னா பெரிய பெரிய குடியிருப்புகள் நிறைந்த பகுதியாக இருக்குது. ரோடு பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ரோடு ஒரு பதினாறு அடி ரோடு தான். ரோடு வந்து பார்த்திங்கன்னா பதினாறு ரோ பதினாறு அடி ரோடு தான். இந்த இடத்துக்கு இவங்க ஒரு சென்ட் கேட்குற ரேட்டு பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு லட்சம் கேட்குறாங்க. நம்ம இதில் இருந்தால் குறைச்சி பேசலாங்க, கன்ஃபார்மாக குறைச்சி பேசி தாரோம். உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வேணும்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து சேரும். Thank you friends.